அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை இன்று மாலை 6 மணிக்கு வெகு விமர்சையாக ஓம் நமச்சிவாயா எனக்கூடிய மந்திரத்தின் ஒளியால் அந்த மலையெங்கும் பார்த்தீங்கன்னா 8 திக்குமே பார்த்தீங்கன்னா அதிரக்கூடிய அளவில் பக்தர்களுடைய முழக்கத்தோடு சிறப்பான முறையில் மகாதீபம் ஏற்றப்பட்டிருக்கு. இந்த மகாதீப தரிசனத்தை பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான தீர்வை பெறுவதற்கு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டு திருக்கார்த்திகை தீபம் பார்த்தீங்கன்னா பரணி தீபம் காலை பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு சிறப்பாக ஏற்றப்பட்டு மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் நமச்சிவாயா அரோகரான்னு சொல்லக்கூடிய முழக்கத்தோடு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தலத்தில் 8 திசைகளும் அதிர பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் வந்து பரணி தீபம் பார்த்தீங்கன்னா மகா தீபத்தை ஏற்றிருக்காங்க. இந்த தீப ஒளியைக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் காத்திருந்து பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் காத்திருந்து தரிசித்து சென்றிருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தலத்தில் ஜோதி வடிவில் தான் சிவபெருமான் தோன்றிருக்காரு. இந்த திருவண்ணாமலை தலத்தில் பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை தீபம் பார்த்தீங்கன்னா எப்போ நடைபெறுனா கார்த்திகை நட்சத்திரம் இணையக்கூடிய நாளில் தான் இந்த திருக்கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுது. 10 நாட்கள் வெகு விமர்சையாக இந்த திருவண்ணாமலை தலத்தில் கொண்டாடக்கூடிய தீப திருவிழாவில் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பௌர்ணமி இந்த ஆண்டு அமைந்திருக்கு. இந்த நாளில் கிரிவலம் செல்வது ஜோதியை தரிசித்து கொண்டே கிரிவலம் செல்வதால் புண்ணிய பலன் உண்டாகும். இந்த ஆண்டு பௌர்ணமி கிரிவலம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில அமைந்திருக்கு. இந்த நாளில் கிரிவலம் செல்வதால் பார்த்தீங்கன்னா செல்வம் பெருகி குரு அருளும் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லை, காரிய தடைகள் அனைத்தும் நீங்க நிச்சய குழந்தை பாக்கியம் உண்டாகும். இந்த திருவண்ணாமலை தலத்துல பார்த்தீங்கன்னா சிவபெருமான் ஏன் ஜோதி வடிவாக தோன்றிருக்காருன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. சிவபெருமானுடைய நெருப்பு வடிவத்தை கண்ட தேவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா அவரை இத்தலத்திலேயே தங்கும்படி வேண்டியிருக்காங்களாம். கார்த்திகை தீப திருநாள்ல திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில்ல பார்த்தீங்கன்னா முக்கோடி தேவர்களும் சித்தர்களும் பார்த்தீங்கன்னா கிரிவலம் வந்து வழிபடுவதாக சொல்லுவாங்க. இந்த நேரத்துல தாங்க பல சித்தர்கள் ஜோதி வடிவா எரியக்கூடிய திருக்கார்த்திகை தீபத்தை காண தரிசிக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவதாகவும் சொல்லுவாங்க. அப்படி வரக்கூடிய சித்தர்கள் பார்த்தீங்கன்னா அந்த தீப கொப்பரையில வந்து தங்களுடைய மூலிகை தைலங்களை பார்த்தீங்கன்னா அதில் வைப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த திருக்கார்த்திகை தீபம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 11 நாட்கள் பார்த்தீங்கன்னா அணையாமல் எரியுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா எரிகின்ற சாம்பலை பார்த்தீங்கன்னா சில குழுவினர் எடுத்து பக்தர்களுக்காக சேகரித்து வைப்பாங்க. இந்த திருக்கார்த்திகை தீபம்னாலே நம்முடைய நினைவுக்கு வருவது திருவண்ணாமலையில ஏற்றக்கூடிய மகா தீபம் தான்.
ஆன்மீக பூமின்னு கூட சொல்லலாம் இந்த தலத்தை. சித்த பூமின்னு சொல்லுவாங்க. நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஆலயம் தாங்க இந்த திருவண்ணாமலை தலம். உலக புகழ்பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருத்தலம் பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறுமே வெகு விமர்சையாக மகாதீபம் ஏற்றுவாங்க. இந்த மகா தீபத்தை தரிசிக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவாங்க. திருவண்ணாமலை மகாதீபத்தை தரிசிப்பது மகா புண்ணியன்னு சொல்லுவாங்க. இந்த தீபத்தை தரிசித்தீங்கன்னா பாவங்கள் நீங்கிடும், முக்தி கிடைக்குங்க. ஆண்டு திருக்கார்த்திகை தீபம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமையில அமைந்திருக்கு. காலையிலே பரணி தீபம் ஏற்றப்பட்டு பின்பு மாலையில தான் 6 மணிக்கு பிறகு மிக விமர்சையாக பார்த்தீங்கன்னா மகா தீபம் ஏற்றி முடிந்திருக்கு. இந்த நேரத்தில் தாங்க சிவபெருமான் ஜோதி வடிவமாக மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் காட்சியளித்த நாளை தான் நாம் திருக்கார்த்திகை திருநாளாக கொண்டாடுறோம். ஒரு முறை பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் இடையே யார் பெரியவர்னு போட்டி ஏற்பட்டிருக்கு. இதற்கு முடிவுக்கான சிவபெருமானிடம் சென்று முறையிட்டிருக்காங்க. அப்போது சிவபெருமான் தாங்க என்னுடைய முடியையும் அடியும் யார் முதல்ல கண்டு வராங்களோ அவங்களே பெரியவங்கன்னு சொல்லி பதிலளித்திருக்காரா. பின்னர் தான் சிவபெருமான் விண்ணுக்கு மண்ணுமாக மிகப்பெரிய நெருப்பு பிளம்பாக மாறி நின்றிருக்காரு. இதையடுத்து பிரம்மதேவர் அன்னப்பறவை வடிவம் கொண்டு சிவபெருமானுடைய முடியை காணவோ, திருமால் பார்த்தீங்கன்னா பராக வடிவம் கொண்டு ஈசனின் அடியை காண புறப்பட்டிருக்காங்க. ஆனால் பல கோடி ஆண்டுகள் ஆகியும் அவங்களால ஈசனுடைய அடியை முடியும் காண முடியல. திருமால் தன்னால் அடியை காண இயலன்னு ஈசனிடம் திரும்பி வந்திருக்காரு. ஆனால் பிரம்மானோ பார்த்தீங்கன்னா தான் ஈசனின் முடியை காண விட்டு விட்டதாக போய் சொல்லிட்டாரு. இதற்கு சாட்சியாக சிவனின் தலையில் இருந்து விழுந்த தாளம்பூவை பார்த்தீங்கன்னா ஒன்று அழைத்தும் வந்திருக்காரு. இதனால கோபம் கொண்ட சிவபெருமான் தாங்க பிரம்மனுக்கு பூலோகத்துல கோவில் இருக்காதுன்னு தாளம்பூவை இனி சிரசில சூடமாட்டேன்னு சாபம் அளித்தாரு. சிவபெருமானுடைய நெருப்பு வடிவத்தை கண்ட தேவர்கள் அனைவருமே அவரை இத்தலத்திலே தங்கும்படி வேண்டியிருக்காங்களா. இதையடுத்து சிவபெருமான் மலையாக உருமாறினாரு. பின்பு வழிபடுவதற்கு ஏற்றவாறு சுயம்புலிங்கமாகவும் மலையடிவாரத்தில் தோன்றி காட்சியளித்தார். அந்த சுயம்புலிங்கத்தை மையமாக வைத்தே தற்போதைய அண்ணாமலையார் ஆலயமும் அமைத்திருக்காங்க. இங்கு சிவபெருமான் மலையாக வீற்றிருக்கக்கூடிய காரணத்தால் திருவண்ணாமலை சிறப்புக்குரியதாக அமைந்திருக்கிறதுங்க. பல யுகங்களை தாண்டி நிற்கக்கூடிய இந்த மலையில முனிவர்கள் சித்தர்கள் வலம் வந்து வழிபடுவதாகவும் சொல்லப்படுது. சிவபெருமான் அக்னி ஜோதியாக தேவர்களுக்கு காட்சியளித்த நாளை தான் நாம் திருக்கார்த்திகை திருநாளாக கொண்டாடுறோம். திருக்கார்த்திகை தீப திருநாளில் அண்ணாமலையார் கோவிலில் வெகு விமர்சையாக நடத்துகிறாங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அதிகாலையிலேயே அண்ணாமலையார் சன்னதியில் பரணி தீபம் ஏற்றப்படும்.
அதன் பின்னர் தாங்க 5 தீபங்களை ஏற்றுவாங்க. பின்னர் அந்த தீபங்களை ஒன்றாக்கிட்டு அண்ணாமலையார் அருகில வச்சிடுவாங்களாம். பரம்பொருளான சிவபெருமான் தாங்க பல வடிவங்களை இருக்கிறாரு. அவரே பரம்பொருள் என்ற ஒருவராகவும் இருப்பதாகவும் சொல்லக்கூடிய தத்துவத்துல இந்த தீபம் ஏற்றி வழிபடுறோம்.
பின்னர் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் அருகிலே வைக்கக்கூடிய தீபம் மலைக்கு கொண்டு செல்லப்படுது. மலையின் கோவில கொடிமரம் அருகிலே இருக்கக்கூடிய மண்டபத்துக்கு பஞ்சமூர்த்திகள் எழுந்தருள்வாங்களாம். அப்போது மூலஸ்தானத்துல இருந்து அர்த்தநாரீஸ்வரர் வெளியே வருவார். அந்த ஒரு நாள் மட்டுமே அர்த்தநாரீஸ்வரர் தரிசிக்க முடியுங்க. மற்ற நாட்களில் சன்னதியை விட்டு வெளியே வருவதில்லை. முன்பாக அகண்ட தீபம் ஏற்றப்படும். பிறகே பார்த்தீங்கன்னா 2668 அடி உயரம் கொண்ட மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படும். தீபம் ஏற்றுவதற்காக 7.5 அடி உயர கொப்பரையில் 1000 கிலோ காடா துணியும் 3000 கிலோ நெய்யும் 2 கிலோ கற்பூரமும் பயன்படுத்தப்படுது. மகாதீபம் ஏற்றக்கூடிய உரிமை பார்த்தீங்கன்னா பர்வத ராஜா குலத்தினருக்கு தான் உரியதாக இருக்குது. இந்த மகாதீபம் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா 11 நாட்கள் எரியுங்க. மலை உச்சியில் ஏற்றக்கூடிய இந்த தீபம் பார்த்தீங்கன்னா மலையை சுற்றி இருக்கக்கூடிய சுமார் 30 கிலோமீட்டர் தூரத்துக்கு தெரியுங்க. எரிந்த தீபத்தில் இருந்து எடுக்கப்படக்கூடிய கருப்பு நிற மை தான் ஆருத்ரா தரிசனத்தின் போது பக்தர்களுக்காக விநியோகிப்பாங்க. இந்த திருவண்ணாமலை தலத்தை சுற்றி 1008 லிங்கங்கள் புதைந்து இருக்குதுங்க. திருவண்ணாமலை ஈசனே மனதில் தினமும் நினைத்தாலே நிச்சய முக்தி உண்டு இதுன்னு மார்க்கண்டேய முனிவரிடம் நந்தி பகவான் அருளிருக்காரு. நல்லால மன்னன் நினைவுனால இவனுக்கு இன்றுமே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை ஈசன் திதி கொடுக்கிறாரு. வினையை நீக்கும் மலை உருவல திருவண்ணாமலை அமைந்திருக்கு. திருஞான சம்பந்தரும் பார்த்தீங்கன்னா தன் பாடிய ஒவ்வொரு பதிகத்துல 9வது பாடல்ல அண்ணாமலையாரை குறிப்பிட்டிருக்காரு. திருவண்ணாமலை ஈசனை தீபமங்கல ஜோதி நமோ நம எனும் அருணகிரிநாதர் திருப்புகழ்ல பாடியிருக்காரு. இங்கு ஆடி மாத பூர தினத்தன்று பார்த்தீங்கன்னா உண்ணாமலை அம்மன் சன்னதி முன்பு தீ மிதித்தல் விழா நடத்துகிறாங்க. இதே வேறு எந்த சிவாலயத்திலும் நீங்கள் பார்க்க முடியாது. அதே போல் திருவண்ணாமலை தலத்தில் தான் முதன் முதல்ல லிங்க வழிபாடு தொடங்கியிருக்கு. மகா சிவராத்திரி தொடங்கியதோ இந்த ஆலயத்தில் தாங்க. கோவில்களை பொதுவாக விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்யும் போது அஷ்டபந்தனம் செய்வாங்க. ஆனால் இங்கு திருவண்ணாமலை தலத்தில் பார்த்தீங்கன்னா சுவர்ண பந்தனம் கொண்டு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்திருக்காங்க. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு நிகராக இதுவரை பார்த்தீங்கன்னா எங்குமே ஜோதி வழிபாடு ஏற்படலைங்க. இங்கு ஏற்றக்கூடிய கார்த்திகை தீபம் தான் அண்ட சராசரங்களுக்கு தீப விளக்காகவும் இருக்கு. திருவண்ணாமலை கார்த்திகை தீப தரிசனத்தை ஒரு தடவை நீங்க பார்த்தாலே 21 தலைமுறைக்கு புண்ணியம் உங்களுக்கு வந்து சேர்ந்தும்.
இந்த கார்த்திகை தீபம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரை எரியுங்க. கார்த்திகை தீப தினத்தில் அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் ஒன்று சேர கிரிவலம் வருவாங்க. அவங்களோடு பக்தர்களும் சேர்ந்து வருவது புண்ணியத்தை தருவதாக சொல்லப்படுது. கார்த்திகை தீபத்தன்று பார்த்தீங்கன்னா அதிகாலை திருவண்ணாமலை கோவில பரணி நேரத்தில் ஏற்றக்கூடிய பரணி தீபத்தை அங்குள்ள காலபைரவ சன்னதியில வைத்து விடுவாங்க. பிறகு மாலையில அன்னை தான் மலை உச்சிக்கு எடுத்து சென்று தீபத்தை ஏற்றுவாங்களா. திருவண்ணாமலை தீபத்தை காண சராசரியாக பார்த்தீங்கன்னா ஆண்டு முழுவதுமே சுமார் 20 லட்சத்திற்கு மேல் பக்தர்கள் திரள்றாங்க. திருவண்ணாமலை மலை உச்சியில தீபம் ஏற்றப்பட்டதுமே வணங்கினீங்கன்னா பாவம் நீங்கி பிறவி பிணி ஆகலுங்க. இந்த வீடியோ உங்க கண்ணில் பட்டுச்சுன்னா மறக்காம ஓம் நமச்சிவாய போற்றி எனும் பதிவே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you viewers.